நடிகர் Robo Shankar சார் மறைவுக்கு என்னோட ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அவர் இருந்த நீ போய் தொலைஞ்சிருக்கலாமே.
Robo Shankar சார் குடும்பத்துக்கு தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star
அவன் இன்னும் திருந்தல மாமா.
டாக்டர் டி திவாகர் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
எப்படியோ இந்த வீடியோலயும் உன்னை பத்தி தான் பேச போறேன். நானும் கமெண்ட்ல திட்டு தான் போறேன்.
சொல்ல போனா அவரும் என்னோட ஒரு தீவிர ரசிகர்.
உருட்டுவதில் சீமானை மிஞ்சிய நடிப்பு கிறுக்கன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
திவாகர், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னோட வீடியோஸ்லாம் நிறைய நான் பார்ப்பேன். உனக்கு நான் கால் பண்ணி நீ கால் அட்டன் பண்ணல அப்படின்னாரு.
அவர் உயிரோட இல்லைன்னே இந்த லூசு என்னென்ன சொல்றான்னு பாருங்க.
சார் சாரி சார், நான் வந்து நிறைய ஃபேக் ஃபோன் கால் வரனால உங்க கால் அட்டன் பண்ண முடியாம போயிருச்சு.
கால் அட்டன் பண்ணாலே திட்டுறாங்க, நீ எதுக்கலையாடா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
டக்குன்னு ஒண்ணும் இல்ல, சிவாஜி கணேசன் சார் மாதிரி நடிச்சு காட்டுங்கன்னா.
ஓத்தால என்னடா கொடூரமா இருக்கு.
சார் சார் ஒரே ஒரு அறை பளிர் நான் மூஞ்சில விடுங்க.
இதோ உங்களுக்காக.
இந்த மாதிரி அசுரத்தனமான நடிப்பு தான் நடிப்பு அரக்கன் அப்படின்னு ஒரு பேரை கொடுத்துச்சு.
அவர் கையை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கார் போல.
நிறைய சேனல் கூப்பிடுவாங்க என்ன இன்டர்வியூக்கு, பணம் கொடுக்க மாட்டாங்க.
பணம் மேட்டர் இல்ல சார், ஆக்சுவலா பணம் மேட்டர் இல்ல சார், ஆக்சுவலா.
மர்க்கா சொல்லு.
பிளாஷ்பேக்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ஜாதகத்தை வாங்கிட்டாரு. பிறந்த நேரம் சிவாஜி கணேசனோட ஜாதகமும் ஏன் ஜாதகமும் ஒன்னா இருக்கான்.
ఏంటి ఏం చేస్తున్నావు?
எம்ஜிஆர், எஸ்பிபி, அப்புறம் இன்னொரு ஒருத்தவங்க சொன்னாங்க ராஜராஜ சோழன்.
இந்நேரத்துக்கு ராஜராஜ சோழன் உயிரோட இருந்திருந்தானா அவர் கத்தியை எடுத்தும் சொல்லியிருப்பாரு.
அதெல்லாம் ஜட்ஜ் பண்ணி சொல்றாங்க. அது உண்மைதான்ப்பா, ஏதோ ஒரு பவர் இருக்கு. நான்
ஏதோ ஒரு பவர் இல்ல, உங்க வயிற்றுல யாரோ ஒருத்தரோட பாப்பா தான் இருக்கு.
ஆனா இப்ப சொல்றேன், நான் திரும்ப வந்துட்டேன்.
நீ இப்பதான் பிறந்திருப்ப போல, எப்படி திரும்ப வந்துட்டேன்னு சொல்ற? டேய், வளர்ச்சி இல்லாத எலும்பு கூட பாருங்கடா.
Emotional damage.
மதியம் சோறு சாப்பிட வீட்டுக்கு வந்த இடத்தில் ஒரு ரீல். உன் மண்டையை பார்த்தா தேங்காய் மண்டை மாதிரி இருக்கு, ஆனா ஆளு பார்க்க குள்ளமா இருக்கியே.
யார வேணா கேளு, பச்சை பாஸ்ல ஃபைவ் த்ரீ டா பூண்டு.
தம்பி நான் கேட்டு பார்த்தேன், ஆனா அது மாதிரி எதுவுமே சொல்லலையே.
டேய், உன்னை சிறுவ சீர்திருத்த பள்ளியில பார்த்தேன், நீ பச்சை பாஸ்னு சொல்ற.
நக்கல்யா அவனுக்கு.
அவனுங்க சொன்னா கூட பரவாயில்லடா, ஒத்தா நீ சொல்ற படுறாத.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்னடா பித்தலாட்டம் இது? அக்கான்னு ஆயாவை காமிக்கிறீங்க. அக்காவை அக்கா அக்கா பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க போல.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அக்கா நல்லாதான் இருக்கே, ஆனா அக்காவோட லாங்குவேஜ் தான் கக்கா மாதிரி இருக்கு.
என் அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
உங்க அப்பா ஸ்ட்ரிக்டா இருந்தா நீ ஏன் தாலியை கட்டியிருக்க போற?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பின்னாடி தெரிய வேணா, நீ நடைய கொஞ்சம் கட்டு.
வசூலுக்கு தயாராகி விட்டான்.
ஆடிக்காரு ஏறி நான் போக போறேன், சாரி.
நான் அப்பவே நினைச்சேன் ஆடிக்கார் போல பெரிய வியாபாரம்ல வருது போல.
கோச்சிக்காத அம்மா, உன்னை மட்டும் தாண்டா பிடிக்கும் என் கோபக்கார மாமா.
சீக்கிரம் பாட்டு பாடிட்டு போமா, கஸ்டமர் வெயிட் பண்றாருல.
என்ன ஐயா காலெல்லாம் புடிச்சிட்டு இருக்கிய?
காலை மட்டும்தான் பிடிக்க முடியும்.
எனக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு முக்கி முணங்கியாவது ஒரு பொம்பளை புள்ள பெத்து.
நீ என்னதான் முக்குனாலும் பீய தவிர வேற ஒன்னும் வராது. இது எனக்கு தெரியாம போச்சே. கத்திரிக்கோள் சந்தை போட்டா குழந்தை பிறக்குமா?
டிடிஎஃப் தான் ஓடி போய் கல்யாணம் பண்ணாருன்னு பார்த்தா மாப்பிள்ளை கோயம்புத்தூர் மாப்பிள்ளையும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டான் பாருங்க.
இது அந்த பொம்மை வேலையாதான் இருக்கும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஓ காட், காலையில சும்மா தாங்க சொல்றாங்கன்னு நினைச்சேன்.
கேமராமேனே, நீ எதுவுமே தெரியாத மாதிரி
கோயில கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். பார்த்தா சீரியஸாவே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க நிறைய.
அவன் என்னடா புடிச்சு வச்ச புள்ளியார் மாதிரி அப்படியே இருக்கான் சாமி கும்பிடாம.
நண்பர்களே, மொபைல் ஆஃபர்ல வாங்கின லிப்டிக் குயின்.
யாரா நீ ஏஜென்டா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சேல்ஸ் கேளு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எங்க இன்னைக்கு வந்து எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உங்க ஜோடி பொருத்தம் பண்ணையும் பீயும் மாதிரி இருக்கு.
என் கூடயே தான் சுத்துது. என்ன ஒண்ணு கொஞ்சம் செலவாகுது.
செலவு பத்தி நீ ஏன்டா கவலைப்படுற? அவன் நைட் போய் சம்பாரிச்சு தரால.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அவ்வளவுதான், தொட்டதுக்கெல்லாம் செலவு விற்கும், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
தொட்டா செலவு தான்டா வைக்கும், நீ ஓசிலே போட்டு போயிடலான்னு பாத்தியா?
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ.
இவனை டான்ஸ் ஆட சொன்னா காத்து அடிக்கிற பக்கம் ஆடுற மரம் மாதிரி ஆடுறான். வேஸ்டான கிளிப்லாம் எடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்கியாடா?
அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ.
அப்ப இந்த வருஷமே தலைவர் அவர் பொண்டாட்டிய டைவர்ஸ் பண்ணணுமே.
அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன்.
யாருடா இவன் அடுத்த வருஷம்னு சொல்றான், அது அடுத்த ஜென்மம்டா.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
என் தலைவர் காலை அத்தனை வாட்டி தொட்டு கும்பிடுவேன் ப்ரோ நானு.
அப்ப தலைவர் டெய்லியும் உன்னை ஷாட் போடுவார்ல?
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
இப்பயே பிராக்டிஸ் பண்ணிக்கோடா, அப்பதான் தலைவர் ஷாட் போடும்போது தாங்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இப்ப ரெண்டு வீடியோ ஷோ ஆகும், அதில் ஏதாவது கிளிக் பண்ணி பாருங்க. சிரிப்புக்கு நான் கேரண்டி.